அனைவருக்கும் வணக்கம். இந்த அழகான நேரத்தில் நம்முடைய கவி நிலவில் ஒரு அழகான பாட்டரங்கம். கண்ணதாசனின் பிறந்தநாளை முன்னிட்டு அழகான தலைப்பு காதல். அதற்காக பார்வதி சென்னை நான் பேச வந்திருக்கிறேன். இதற்கு நடுவராக நம்முடைய கவி நிலவன் கவி நிலவுக்கு நடுவராக வந்திருக்கிறார். நம்முடைய உரைகளை கேட்டு அதுக்கு தகுந்தாற்போல் நல்ல தீர்ப்பை கொடுப்பார் என்று நம்பிக்கையுடன் வந்திருக்கிறேன். உறவுகளே, காதல் எவ்வளோ அழகான விஷயம் அல்லவா? காதல் இல்லை என்றில் இந்த உலகம் ஒன்றும் செய்ய முடியாது. காதல் ரொம்ப ரொம்ப அழகானது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் காதல் ரொம்ப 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 அழகானது, அவசியமும் ஆனது. ஸோ அந்த தலைப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னும் போது ரொம்பவும் சந்தோஷம். இதில் நடுவராக வந்திருக்கும் நம்மளுடைய கவி அரங்கம் கவி நிலவின் வார்த்தைகளுக்கு நாம் காத்திருக்கிறோம். முதலில் அழகான பாடல். ஏனென்றால் இந்த பாடல் கவி நிலவுக்காக இந்த பாடல். நிலா அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. ஆஹா, என்ன அழகான அருமையான வரிகள். என்னடா கவிதையும் கவி நிலவும் ஒன்றாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? ஆமாம், கவி நிலவுக்காகவே இந்த சாங், இந்த பாடல். நிலா எல்லாருக்கும் பிடித்தது, குழந்தை முதல் பெரியவர் வரை. அதை பார்க்கும்போதே ஒரு ரம்மியம், ஒரு அழகு. காதலுக்கு க நிலாதான் முக்கியம். நிலா நிலா என்றால் காதல், பெண்ணை குறிக்கும். அது காதல் காதல் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளோ அழகு இல்லையா? என்ன வேணால் செய்ய சொல்லும். காதல்னு ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா நமக்கு என்ன வேணால் செய்ய சொல்லும். காதல் நம்ம ஒரு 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 ஆ ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ வந்தால் செய்ய முடியாததை கூட செஞ்சு சாதனையை கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு உதாரணம் சொல்கிறேன். காதல் ஒரு ஆணுக்கு வந்துடுத்துனா அவன் படிப்பே இருக்காது, ஆனால் அழகான கவிதைகளை வாசிப்பான், அழகான கவிதைகளை எழுதுவான். பெண்ணும் அப்படிதான், அவள் தன்னை அழகுபடுத்தி கொள்ளணும் என்று ஆசைப்படுவாள். காதலுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. எந்த நிமிடத்தில் எதை வேணாலும் செய்யலாம் என்ற ஒரு தைரியத்தை கொடுக்கும். அது ஒன்றே ஒன்று எது என்றால் அது காதல் மட்டும்தான். காதலுக்கு நம்ம கண்ணதாசன் சொல்லவா வேண்டும்? அற்புத அற்புத பாடல்களை போற்றி போற்றி பேசி பேசி எழுதி எழுதி தள்ளி வைத்திருக்கிறார். அதற்கு யாரும் ஒன்றும் குறை சொல்லிட முடியாது. உறவுகளே, காதல் ரொம்ப அழகானது, ரம்மியமானது. இந்த காதலுக்காக நாம் எதை வேண்டாலும் செய்வோம். தாய் தகப்பனையும் விட்டு வருவோம்.
நம்மளை பெற்றோர், உற்றார், உறவினர்களையும் தூக்கி எறிந்து இந்த காதல் நம்மளை கொண்டு சேர்க்கும். அதற்கு நம்ம கண்ணதாசன் அருமை அருமையான பாடல்களை தள்ளி வைத்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார், எழுதி தள்ளி வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். அவ்வளோ அழகான காதல்கள். அதில் ஒன்று தான் இன்று இந்த சாங், இந்த பாடல்.